அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் க்ளோசிங் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவருடைய வர்த்தக போற ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதை ஆரம்பிச்சோன்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே, குளோபல் மார்க்கெட்டே ஒரே டிஷும் டஷும்ல இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியன் ருபி வந்து ஆல்மோஸ்ட் பிலோ 87 ரூபாய்க்கு கீழே போக ஆரம்பிச்சிருச்சு ஃபர்ஸ்ட் டைமாக. அது இல்லாமல் இன்னொரு மல்டிபேக்கர் ஸ்டாக் ஒன்று பார்க்கலாம். இது வந்து 1 லட்சம் யாரும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள 1.4 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்டாக்லாம் என்ன இப்படி தான் மார்க்கெட்டில் இருக்குன்றது தெரியல, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் மார்க்கெட் வந்து டிக்ளைன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரீசன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாரிஃப் வார். அவர் யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே தெரியும் இவர் வந்து நிச்சயமா வந்து ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்க போறாரு அப்படின்றது வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டேரிஃப் சைனாவுக்கு 10%, மெக்சிகோ கனடாவுக்கு வந்து 25% போட்டார். போட்டோன்னே அவங்களும் ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல WTOக்கு வந்து கொரோனா டைம்ல நாங்கள் ஃபண்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், இனிமேல் ஃபண்டெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் நாங்கள் கடன் கொடுக்குறோமோ இனிமேலாம் அந்த நாட்டிலேருந்து எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை, இனிமேல் கடன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரியும் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம இந்தியாவில் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பட்ஜெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இன்ஃப்ராவுக்கும் இல்லை வந்து infra side, railways, defence, power and cement stock எல்லாம் அடி வாங்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கேபெக்ஸில் வந்து லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் ஈவன் ரயில்வேக்கும் சரி ரோடுக்கும் சரி எதுவும் விதமான இன்க்ரீஸே பண்ணலை. ஸோ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் என்ன இருந்தோ அதே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதனால என்னன்னா எல்லா கேபெக்ஸ் ஸ்டாக்கும் வந்து கிராஷ் ஆக ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ருப்பி வந்து ஆல் டைம் ரெக்கார்ட் லோவாக ஹிட் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் 87.28 ருபீஸ் ஒரு டாலருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக எஃப்ஐ செல்லிங் வந்து ஒரு ஃபியரையும் கிரியேட் ஆகிட்டே இருக்கு. எஃப்ஐ செல்லிங் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 1327 கோடி ரூபாய் வந்து விற்றுருக்காங்க, இன்றைக்கும் விற்றுருக்காங்க. அது லாஸ்ட் ஸ்லைடில் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனவரியில் மட்டுமே அவங்க 87,374 கோடி ரூபாய் எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ Q3 ஏர்னிங்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்காக இருக்குது. இன்னும் பெரிய சில கம்பெனிக்கு நல்லது கொடுத்துருக்காங்க, சில கம்பெனி வந்து போராதான் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மெயின் ரீசன் என்ன, ரா மெட்டீரியல் காஸ்ட்டு. அதே மாதிரி மார்க்கெட்லேயும் டிமாண்ட் இல்லை. ஸோ அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா Q3 result earnings வந்து வீக்காக இருக்கிறதாலையும் இந்த ப்ரெஷர் இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மார்க்கெட் NSE பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது வந்து 23,319 ஓப்பன் ஆச்சு. ஹை வந்து 23,381 போயிட்டு லோ வந்து 23,222 டச் ஆச்சு. ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 23,361, 121 points down. பார்த்தீங்கன்னா அது market ups and down, ups and downs அப்படியே தான் போயிட்டு இருந்தது. லாஸ்ட்டாக வந்து செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேட்சப் ஆகி முடிஞ்சுது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50ல் 50 ஸ்டாக்ல வந்து 35 ஸ்டாக் வந்து டிக்ளைன் ஆகும், 16 ஸ்டாக் அட்வான்ஸில் இருக்கு.
ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் கியூஸாலையும் ப்ளஸ் பட்ஜெட் ப்ரொபோசல்லையும் வந்து மார்க்கெட் வந்து இன்னைக்கு ரெட்டில் தான் முடிஞ்சுது. மிட் கேப் பார்த்தீங்கன்னா இது அண்டர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணி ஃபர்தராக இந்த மிட் கேப் ஸ்டாக்ஸ்லாம் இறங்குமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூவேஷனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்டில்ல இவ்வளோ தூரம் இறங்குனதுக்கு அப்புறமே பார்க்கணும் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 319 பாயிண்ட் இறங்கிச்சு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 121 பாயிண்ட் இறங்குச்சு. கரண்டாக 23,361ல இருக்கு. இது 23,300 கீழே இறங்குமா இல்லை 23,200 கிட்ட வருமா, நாளைக்கு எப்படி நடக்க போகுதுன்றதை பார்க்கணும். மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 497 பாயிண்ட் கீழே இறங்கியிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 296 பாயிண்ட் கீழே இறங்கியிருக்கு. ஸோ ஹெல்த்தி இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ சேல்ஸ் வந்து எப்பயுமே ஆட்டோ சேல்ஸ் எவ்ரி மந்த் வந்து ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவும் ஐஷர் மோட்டார்ஸும் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. அதனால ஐஷர் மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 3% கெயின்ல இருக்கு. ஸோ ஐஷர் மோட்டருடைய ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆல் டைம் ஹை டச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து டூ வீலர் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா ஐஷர் மோட்டார்ஸ் வந்து ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேபெக்ஸ் பிளேஸ்ல உள்ள ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து செகண்ட் டேவா இன்னைக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்ஃப்ரா பவர், டிஃபென்ஸு டாப் லூசராக இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா L&T, BEL, HAL, Siemens, JSW energy எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் லூசராக இருக்காங்க. அடுத்தது என்பிஎஃப்சி இன்னைக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாம் அப்பாச்சு. Bajaj finance, Shriram finance, Chola almost 2 to 5% வந்து ரைஸ் ஆச்சு. ஐஷர் மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ரிசல்ட் கொடுத்ததுக்கால அவங்களுடைய ஸ்டாக் வந்து ஆல் டைம் ஹை வந்து ஸ்டாக் ரெக்கார்ட் ஹையை டச் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா heavy weights L&T, Reliance, HDFC bank தான் மெயினாக இன்னைக்கு வந்து நிஃப்டியை வந்து புல் டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிலையன்ஸும் பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 250க்குள்ளே 1250க்குள்ளே ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த 1:1 போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக்ல ஒன்றும் பெரிய தெம்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐயும் விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால வந்து ரிலையன்ஸ் வந்து மீண்டும் பழைய ஒரு நிலைமையை, பழைய புகழை அடையுமான்றது வந்து தெரியல. ரெண்டு கம்பெனிங்க, பெரிய கம்பெனிங்க அதானியும் ரிலையன்ஸும் வந்து ரொம்ப தடுமாற்றத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்ஃப்ராலாம் அடி வாங்குச்சுன்னா ஈவன் அதானி ஸ்டாக்ஸ்லாம் ஃபர்தர் அடி வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. மெட்டல் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் ஓவர் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டாக் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 2% கீழே இறங்கியிருக்கு. அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலருடைய ப்ரெஷர்லையும் அது வந்து மெட்டல் ஸ்டாக்லாம் கீழே இறங்குது. கேபிட்டல் குட்ஸ் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ப்ரோக்கரேஜ் நோட்ஸ், அதாவது கேபிட்டல் குட்ஸ்க்கு வந்து ப்ரெஷர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிங்களை பார்த்தீங்கன்னா தர்மாக்ஸ், சிமெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 9% கீழே இறங்கியிருக்கு. சோனா பிஎல்டபிள்யூ அப்புறம் சமர்வர்தான் ஆல்மோஸ்ட் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோனா பிஎல்டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா automobile accessories, automobile components manufacturing பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மெக்சிகோவில் யூஎஸ் டாரிஃப் இம்ப்ளிமெண்ட் பண்ணதால அவங்களுக்கும் இம்பாக்ட் இருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் ஏறி இருக்கு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதனால் அந்த 12 லேக்ஸ் வரைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரிபேட், அதாவது டேக்ஸ் ரிபேட் கொடுத்ததால. ஸோ அதனால வந்து டிஸ்கிரிஷனரி ஐட்டம்லாம் வந்து நல்லா பண்ணும் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. வோல்டாஸ், ப்ளூ ஸ்டார், ஹேவல்ஸ் இதெல்லாம் வந்து இன்னைக்கு பட்ஜெட்டுக்கு அப்புறம் விலை ஏறி இருக்கு. ஸ்விக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5% அப்பில் முடிஞ்சிருக்கு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா கோடக் இன்ஸ்டிடியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பைக்கால் கொடுத்ததால வந்து ஸ்விக்கி வந்து 5% மேலே ஏறி இருக்கு. ஸோ நிஃப்டி 50யில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் 5.1%. நல்ல ஒரு ஒன் மந்த்தில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 7500, 7200 இருந்தது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1000 ருபீஸ் மேலே. யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு ஷேருக்கு ஒரு 1000 ரூபாய் இருக்குது. இன்னைக்கு மட்டுமே 410 ரூபாய் இருக்குது. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.1% ஏறி இருக்கு. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3% இன்னைக்கு ஏறி இருக்கு. விப்ரோ 2.7%. விப்ரோ இனிஷியலாக வந்து நெகட்டிவ்ல இருந்து இப்போ வந்து 2.7 ஃபைனலாக க்ளோஸ் ஆகும்போது. பஜாஜ் ஃபின்சர்வும் பார்த்தீங்கன்னா 2.3%. லூசர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ 2.79%, லார்சன் L&T பார்த்தீங்கன்னா 4.69%, Britannia 2.16, Ultra Cement 0.9, Trent வந்து பார்த்தீங்கன்னா 1.22. ட்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 5500, 5600 போயிட்டு மறுபடியும் அப்பாச்சு. இப்போ மறுபடியும் அது வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. நிஃப்டி மிட் கேப் 50 ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா வோல்டாஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 6.1%. இந்த ஸ்டாக் வந்து நடுவில் ஒரு 10% இறங்கிச்சு. இப்போ இன்னைக்கு வந்து 6.1% வந்து அப்பில் முடிஞ்சு. எஸ்ஆர்எஃப் 5%, பிஐ இண்டஸ்ட்ரீஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா Pidilite Industries 4.3%, UPL 4.2, Max Health கேரும் பார்த்தீங்கன்னா 3.6%. லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் ஆல்மோஸ்ட் வந்து 52 வீக்ஸ் லோவாக டச் ஆகி இப்போ அப்படியே தடுமாறிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 இருந்த ஸ்டாக் ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 10,000, 10 to 12,000 வந்து இப்போ லாஸில் இருக்குது வச்சிருந்தவங்களுக்கு. டிக்சனும் பார்த்தீங்கன்னா வந்து 2% டவுனில் ட்ரேட் ஆகிருந்தது இன்னைக்கு. சுந்தரம் ஃபைனான்ஸ் 3.8%, கோல்கேட் பால்மாலிவ் பார்த்தீங்கன்னா 4.7%, ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி வந்து 2.7%. இந்த சிடிஎஸ்எல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஎம்சி இந்த இதெல்லாம் வந்து இப்போ டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுனில் தான் முடிஞ்சுது. நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து 2.13% டவுன் ஆச்சு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்தீங்கன்னா 1.37%. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் தான் இருந்தது. அடுத்தது செக்டோரியல் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ், அதாவது குளோபல் இப்போ டொனால்ட் ட்ரம்ப்னுடைய ஆல் the இஷ்யூஸால் என்ன ஆகுதுன்னா ஆயில் அண்ட் கேஸில் ப்ரெஷர் இருக்குது. 2.22% வந்து டவுன் ஆச்சு இண்டெக்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி மெட்டல் அது 1.73, பிஎஸ்சி பேங்க்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 1.6% டவுனில் இருந்தது. நிஃப்டி எஃப்எம்ஜி வந்து பார்த்தீங்கன்னா 1.67%. இந்த பாசிட்டிவ் இருந்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஐடி ஒரு 0.68%, நிஃப்டி ஃபார்மா ஒரு 0.13, அது இல்லாமல் வந்து நிஃப்டி கன்சியூமர் டியூரபிள்ஸ் வந்து ஒரு 0.55% வந்து இருந்தது. ஸோ நிஃப்டி ஆட்டோ இந்த ரிசல்ட் வந்ததால் 0.09%. மறுபடியும் இப்போ ஹீரோ மோட்டோ காப்லாம் என்ன ரிசல்ட்டு Q3 result எப்படி வருதுன்றதை பார்க்கணும். பார்த்தது தான் அதை வந்து எப்படி ஆக போகுதுன்னு தெரியும்.
டேவிஸ் லேப்பினுடைய Q3 result கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 24.99% வந்து இயர் ஆன் இயர் பேசிஸ் இன்க்ரீஸாக இருக்குது. டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா 23% 18%. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 64% இங்கே அப்பில் முடிஞ்சிருக்கு. எபிட்டாவை பார்த்தீங்கன்னா 48%. எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 15.14%. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 48.47%. ஃபாரெக்ஸ் கெயின் பார்த்தீங்கன்னா 10 crores versus 18 crore year on year basis சொல்லியிருக்காங்க. இவங்க இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஸ்டெல்லர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. நல்ல performance, Q3 strong revenue, profit growth. அதே மாதிரி மார்ஜின் எக்ஸ்பான்ஷன் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ டேவிஸ் லேப் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல்ஸ். டாடா கெமிக்கல்ஸ் ஓவராலாக பார்த்தா Q3 result வந்து எதிர்பார்த்த அளவில் பயங்கரமாக எல்லாமே மைனஸில் தான் இருக்குது. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 3.75% year on year down. அதேமாதிரி நெட் லாஸ் பார்த்தீங்கன்னா 53 கோடி ரூபாய் லாஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து 158 கோடி ரூபாய் ப்ராஃபிட்ல இருந்தது இயர் ஆன் இயர் பேசிஸில். இந்த குவார்ட்டரில் வந்து 53 கோடி ரூபாய் லாஸ்ல இருக்கு. எபிட்டா பார்த்தீங்கன்னா -19.93. எபிட்டா மார்ஜினும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இயர் ஆன் இயர் பேசிஸில் 244 பேஸ் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குன்றாங்க. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34 க்ரோர்ஸு வெர்சஸ் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 202 க்ரோர்ஸ்லேருந்து இப்போ வந்து 34 க்ரோர்ஸ் தான் இருக்குது அப்படின்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்கு, பேட் நெகட்டிவ் ஆகி போயிடுச்சு, எபிட்டாவும் ட்ராப் ஆயிருக்கு, மார்ஜின் எபிட்டா ப்ரெஷரும் இருக்குது. ஸோ இதனால என்ன பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல் வந்து ஒரு வீக்கான Q3 ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்கு, மார்ஜின் கான்ட்ராக்ஷன் ஆயிருக்கு, அதே மாதிரி நெட் லாஸும் வந்து due to operational challenge and exceptional cost. So மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஏன் வந்து இதுன்னா கெமிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் impacted lower demand, pricing pressure இருக்குது. அதே மாதிரி மார்ஜினும் வந்து பேட் ஏன் கம்மியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா due to lower margin, exceptional item impact அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்னலிங் வீக்கர் ஆப்ரேஷன் பர்ஃபார்மன்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஃப்ளெக்டிங் காஸ்ட் ப்ரெஷர், காஸ்ட் ப்ரெஷரும் கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் காஸ்ட் is important. So அந்த காஸ்ட் ப்ரெஷரும் இருக்குது அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இவங்களோட Q3 ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா plus 16.30%. Profit after before tax பார்த்தீங்கன்னா year on year basis 7.9%. Net ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 1.15%. Margin profits have seen some contraction, அதாவது கம்மியாயிருக்கு அப்படின்றாங்க. ரெவன்யூ ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் 2 மைனஸில் இருக்குது, 2.29%. இயர் ஆன் இயர் பேசிஸில் பார்த்தீங்கன்னா 16.03ல இருக்குது. ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பிபிடி பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸ் 0.12வும் year on year basis 7.91 இருக்குது. பிஏடி வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு 6.36.
குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1.15. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ ரெவன்யூ க்ரோத் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால், அதாவது குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இவங்க வீக்கான ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட எக்ஸ்பாண்டிங் மார்க்கெட் ப்ரெசன்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராஃபிட் மார்ஜின் அண்டர் ப்ரெஷரில் இருக்குது. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஹை காஸ்ட்டு, ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாகிறதால ப்ராஃபிட்டபிலிட்டி இம்பேக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாக்ஸ் இன் நியூஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா டேவிஸ் லேப்ஸ் பார்த்தீங்கன்னா report steady growth in revenue operation and driven emerging in generic and CDMO செக்மெண்ட்ல. கணேஷ எக்கோஸ்பேர் வந்து plan to increase its expansion plan in Orissa பார்த்தீங்கன்னா பை 45,000 TPA சொல்லியிருக்காங்க. பேங்க் ஆஃப் பரோடா பார்த்தீங்கன்னா board meeting scheduled for February 13th to consider capital raising. Godavari Power and Ispat starts 0.6 MTPA iron ore beneficiation plant வந்து சத்தீஸ்கரில் ஆரம்பிக்கிறாங்க, ரீஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ் ஹோல்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா acquires 80.74 equity stake in Home Credit இந்தியாவில் வந்து இவங்க வந்து 80.74 TVS holding purchase பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிரெடிட் ஆக்சஸ் கிராமின் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் $50 மில்லியன், அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸ் கார்பரேஷன் ஐஎஃப்எஸ்டேருந்து வாங்குறாங்க ஒரு ஃபைனான்சியல் இன்க்ளூஷனுக்காக. ஸோ இது ஒரு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த பிகினிங்கில் சொன்னோம் ஒரு ஸ்டாக் வந்து, இந்த ஸ்டாக் வந்து இது என்ன ஸ்டாக்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அதிகாரி பிரதர்ஸ் டெலிவிஷன் நெட்வொர்க். யாராவது ஓல்டு ஆளுங்க இருந்தால் தெரியும், சாப்னு சொல்லுவாங்க, எஸ்ஏபின்னு இருந்தது ஒரு காலத்தில், சாப் டிவின்னு ஒன்று இருந்தது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 3 ரூபாய் 75 பைசால இருந்து 390 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய multi bagger penny stock. 1 lakh யாராவது இன்வெஸ்ட் பண்ணிருந்தாங்கன்னா இப்போ வந்து 1.04 crores வந்து ஒன் இயர்ல இருக்கும். நீங்கள் யாரும் வச்சிருக்கீங்களான்னு தெரியாது, நிச்சயம் வச்சிருக்கவும் முடியாது. இந்த ஸ்டாக் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டாக்கு. பட் ஆனால் ஒரு டீட்டெயில்டு டிஸ்கஷன் இந்த ஸ்டாக்கை பற்றி அப்புறமா பார்க்கலாம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 3.75லேருந்து 390 ரூபாய் வந்து பிப்ரவரியில் டச் ஆயிருக்கு. யாராவது அது இன்னும் 1 லேக் இருந்ததுன்னா இது 1.04 lakhs ஆயிருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை சரி இதை பார்த்தோன்னே என்னடா இப்படி ஒரு ஸ்டாக் இருந்திருக்கு, யாரும் எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, பார்க்காம இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தா இந்த ஸ்டாக்கினுடைய கதையே வேற. இந்த ஸ்டாக்கை பாருங்க, 52 வீக்ஸ் ஹையை பாருங்க, 2220, லோ வந்து 41.2. இப்போ கரண்ட்டாக இன்னைக்கு ட்ரேடிங் முடிஞ்ச வந்து 368, -5%. ஆனால் இந்த ஸ்டாக்கினுடைய குவார்டர் ரிசல்ட்டை பாருங்க, அதாவது சேல்ஸை பாருங்க. எல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து சேல்ஸை பாருங்க, டிசம்பர் மார்ச்லேருந்து தான் அநேகமாக இந்த ஸ்டாக் வந்து 2024ல தான் லிஸ்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாக் பாருங்க, இங்கே பாருங்க, 32, 2.45, 1.09, அவ்வளோதான் சேல்ஸே 1.27. அதாவது செப்டம்பர் இன்னும் டிசம்பர் இது பார்க்கணும். நெட் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாம் மைனஸ் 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 தான். 5 கோடி ரூபாய், 5 கோடி ரூபாய், 5 கோடி ரூபாய், அது எதுவோ 5 கோடி அப்படியே வருஷம் இத்தனை வருஷமா வச்சுட்டு இருக்காங்க குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். ஸோ ஜூனில் வந்து ஒரு 5 லட்சம் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்சம் வந்து லாஸ் காமிச்சிருக்காங்க இந்த செப்டம்பரில். சரி, இது யாருன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பாருங்க. எங்கேருந்து மார்ச் 24லேருந்து இந்த ஸ்டாக்கை வந்து எங்கே பூம் ஆயிருக்குன்னு பாருங்க. போயிட்டு ஆல்மோஸ்ட் அதான் சொல்றேன், இது வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வந்து இந்த ஸ்டாக் ஹிட் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 360, 390 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்ல உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா இதில் பிஸ்னஸும் ஆகலை, நெட் ப்ராஃபிட்டும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ஸ்டாக் 2200லாம் எப்படி போச்சுன்னே தெரில. இது உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இதுதான் இருந்திருக்கு. மார்ச்சில் வரும்போது 59.52. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபர்தராக டீட்டெயிலிங் நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோவில் போடலாம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 59% வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து மார்ச்லேருந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து டிஐஎஸ் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் இது கிடையாது. பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா இது பப்ளிக்லையும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் மட்டுமே கிட்டத்தட்ட 37, 38% வச்சுருக்காங்க. அந்த 40 பேலன்ஸ் வந்து இருக்கிறதே 3% தான் வந்து ரீட்டைலர்கிட்ட இருக்குது. இந்த ரீட்டைலர் ஷேரை வச்சு தான் இவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்களான்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. எனவே இந்த ஸ்டாக்கை பற்றி டீட்டெயிலிங்கான இது பார்க்கலாம். மொத்த நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 11,626 பீப்புள் தான் இருக்காங்க. அடுத்தது கோல்டை பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 40 ரூபா கம்மியாச்சு, 7,705 ரூபாயில முடிஞ்சது. அதாவது 22 கேரட்டு ஒரு 8 பவுன் 8 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 61,640 ரூபாய். அதே நேரத்தில் 24 கேரட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 8,405 ரூபா, ஒரு 44 ரூபா கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 67,240 ரூபா, 352 ரூபா கம்மியாக இருக்குது. பிப்ரவரியில் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 5 டேஸில் எப்படி மொமெண்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7,610 ரூபா இருந்தது. இப்போ 7,075 ரூபாய், 7,705 ரூபாயில இருக்குது. சரி பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்கிறாங்க. வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். அடுத்து எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. 3,958 கோடி ரூபாய் விற்றுருக்காங்க. எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் வந்து 2,708 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. மொத்தமாக இந்த மந்தே ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க 1ஆம் தேதியிலேருந்து. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5,285 ரூபா 285 கோடி இந்த மாதமே 2 நாளே விற்றுட்டாங்க. டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,532 கோடி நெட் பையர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ எஃப்ஐஎஸ் விற்க விற்க நம்மளுடைய மார்க்கெட் வந்து வாலட்டைல தான் இருக்கும். வேல்யூ, அதாவது நல்ல இந்த ஒரு டைம் பார்த்து நல்ல வேல்யூ ஸ்டாக் வாங்குறதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.